ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரம் பதிமூன்று பதினாலுல வாசிக்கும் பொழுது அங்கே பானபாத்திரக்காரன் என்கிற ஒரு மனிதன் இருக்கிறார். அவன் விடுதலையாக்கப்பட போகிறார். விடுதலையாக்கப்படும் பொழுது நீ விடுதலையாக்கப்பட்ட வசனம் சொல்கிறது நாற்பது பதினாலுல, நீ வாழ்வடையும் போது என்னை நினைத்துக்கொள், நீ அரண்மனைக்கு போகும்போது என்னை நினைத்துக்கொள், நானும் விடுதலையாக்கப்பட வேண்டும் என்கிற எண்ணம் உனக்கு வரட்டும் என்று யோசேப்பு சொல்லுகிறார். ஆனா நடந்தது என்ன? அதே நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது பானபாத்திரக்காரனாகிய தலைவன் யோசேப்பை நினையாமல் மறந்து போனான் என்று வசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு நம்ம ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம், இன்னைக்கு அரண்மனைக்கு வந்திருக்கிறோம், நம்ம ரட்சிக்கப்பட்ட ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். ஆனா நம்ம சிறையில இருக்கிற யோசேப்பை மறந்து விட்டோம், நம்ம ரட்சிக்கப்படாத நம்ம குடும்பத்தாரை மறந்து விட்டோம், ரட்சிக்கப்படாத கணவரை மறந்து விட்டோம், ரட்சிக்கப்படாத பிள்ளைகளை மறந்து விட்டோம், ரட்சிக்கப்படாத மனைவியை மறந்து விட்டோம். நாம் செய்கிற தவறு அதே நாற்பத்தி ஓராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் சொல்கிறார், ஐயோ இது நான் செய்த குற்றம், நான் செய்த தவறு, நான் தவறு செய்து விட்டேனே, யோசேப்பை நினையாமல் போய்விட்டேனே, நான் யோசேப்பை நினைக்க வேண்டும், யோசேப்பை நினைக்க வேண்டும். ஆனா அந்த பானபாத்திரக்காரன் அரண்மனைக்கு வந்த உடனே ஆடம்பரமாய் வாழ ஆரம்பித்துட்டார், யோசேப்பை மறந்து விட்டார். இன்னைக்கு உங்க குடும்பத்துல உங்களை ரட்சித்து ஆலயத்துக்கு கொண்டது நோக்கம், உங்களை முதல்ல உங்க வீட்டுல இருந்து முதல்ல உங்களை ரட்சித்து கொண்டு வந்த நோக்கம் ஆண்டவருடைய பெரிதான திட்டம். உங்க மூலமா உங்க குடும்பம் ரட்சிக்கப்படணும், உங்க மூலமா உங்க பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும், உங்க மூலமா உங்க கணவன் ரட்சிக்கப்படணும். அதுக்காக நம்ம பிரயாசப்படணும். பானபாத்திரக்காரனே, நீ அரண்மனைக்கு வந்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு. நீ அரண்மனைக்கு வந்தது நோக்கம் ஆடம்பரமாய் வாழ அல்ல. நீ அரண்மனைக்கு வந்தது நோக்கம் கட்டுகள்ல இருக்கிற யோசேப்பை விடுதலையாக்கணும், சிறையில இருக்கிற யோசேப்பை விடுதலையாக்கணும். தேவ ஜனங்களே, உங்களை கர்த்தர் ரட்சித்தது நோக்கம், உங்களை ஆலயத்துக்கு கொண்டது நோக்கம், உங்களை ஞானஸ்தானம் கொடுத்து பரிசுத்தாவில நிரப்பின நோக்கம் ஏதோ ஆடம்பரமாய் வாழ்வதற்கு அல்ல, ஆசீர்வாதத்தை தேடி அலைவதற்கு அல்ல. நம்முடைய குடும்பம் ரட்சிக்கப்படாத கணவர் ரட்சிக்கப்படணும், ரட்சிக்கப்படாத மனைவி ரட்சிக்கப்படணும், ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும். அதுக்காக நம்ம எவ்வளவு பிரயாசப்படுகிறோம், எவ்வளவு கிரயம் செலுத்துகிறோம். பிள்ளைகளுக்காக கணவருக்காக எத்தனை நாள் ஜெபம் பண்றீங்க? நாற்பது நாள் உபவாசம் ஜெபம் இல்லாம, இருபத்தொரு நாள் ஜெபம் இல்லாம உபவாசம் இருந்து இரவு விழித்திருந்து ஜெபிக்கலாமே. நாம் படுகிற பிரயாசம் என்ன? நாம் படுகிற பிரயாசம் என்ன? இன்னைக்கு நம்முடைய மனைவிமார்கள் என்ன நினைக்கிறோம்? வருமான வருமானம் கணவருடைய தொழில் ஆசீர்வதிக்கப்படணும்னு ஆலயத்துக்கு வர்றோம். ஆனா அந்த தொழில் செய்கிற என் கணவன் ரட்சிக்கப்படணும் அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்குதா? அந்த எண்ணம் நமக்கு இருக்குதா? கலாத்தியர் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படி சொல்கிறார், புத்தியில்லாத கலாத்தியரே, உங்களை மயக்கிறவன் யார்? சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் உங்களை மயக்கிறவன் யார் என்று கலாத்திய அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அரண்மனை சிறையில இருக்கிற யோசேப்பு என்னைக்கு அரண்மனைக்கு வராரோ அன்னைக்கு தான் பானபாத்திரக்காரனுக்கு பாதுகாப்பு, ஆசீர்வாதம். சிறையில இருக்கிற யோசேப்பு என்னைக்கு அரண்மனைக்கு வராரோ அன்னைக்கு தான் எகிப்து தேசம் பஞ்சத்திலிருந்து பாதுகாக்க முடியும். நான் சொல்றேன், சிறையில இருக்கவங்க கணவர், சிறையில இருக்கவங்க பிள்ளைங்க என்னைக்கு அரண்மனையாகிய ஆலயத்துக்கு வராங்களோ அன்னைக்கு தான் உங்க குடும்பம் ரட்சி-, அன்னைக்கு தான் உங்க குடும்பத்துக்கு ஆசீர்வாதம், அன்னைக்கு தான் உங்க குடும்பம் வருகிற பஞ்சத்திலிருந்து கொள்ளை நோயிலிருந்து பாதுகாக்க முடியும், அன்னைக்கு தான் உங்க குடும்பம் வருகிற கோபாக்கினையிலிருந்து உங்க குடும்பம் பாதுகாக்க முடியும். இன்னைக்கு நம்முடைய கரிசனை ஃபுல்லா, நம்முடைய யோசனை ஃபுல்லா, நம்முடைய சிந்தை ஃபுல்லா சிறையில இருக்கிற யோசேப்பு மேல இருக்கணும். தேவ ஜனங்களே, போனை எடுத்து டைம் பாஸ்க்கு போனை எடுத்து யூடியூப் ஆப்புக்கு போறதுக்கு முன்னாடி நமக்கு ஞாபகம் வரணும், ஐயோ நம்ம கணவர் சிறையில இருக்கிறாரு, யோசேப்பு சிறையில இருக்கிறாரு ஞாபகம் வரணும். போன் எடுத்து இன்ஸ்டாகிராம்குள்ள போறதுக்கு முன்னாடி, போன் எடுத்து வாட்ஸ்அப் பேஸ்புக்ல போறதுக்கு முன்னாடி நமக்கு ஞாபகம் வரணும், ஐயோ நம்முடைய கணவர், நம்முடைய கணவர் இன்னும் சிறையில இருக்கிறாரு, யோசேப்பு சிறையில இருக்கிறாரு ஞாபகம் வரணும். அந்த நினைவை கர்த்தர், அந்த ஞாபகத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக, அந்த உணர்வை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. அல்லேலூயா.